விவசாய மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னுமே எங்கள் தோட்டத்தில் விழுகிற குச்சி, கிளைங்க, மட்டைங்க எல்லாமே போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இனிமேல் அந்த பணி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. உங்கள் தோட்டத்தில் விழுகிற விவசாய கழிவுகளை நீங்களே உரமாக மாற்றிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம இந்த மிஷினை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மிஷின் வந்து டிராக்டர் ஆப்ரேட்டட். மினிமம் 18 HP tractor இருந்தாலே போதும். இல்லை பெரிய டிராக்டர் 35 HP இருந்தாலே போதுங்க. எந்த டிராக்டர்னாலும் இந்த ஷெட்டர் கம் பல்வரைசர் மிஷினை நீங்கள் போட்டு நீங்கள் உங்கள் தோட்டத்தில் விழுகிற குச்சி, கிளைங்க, மட்டைங்க, பாலை, ஓடு, முருங்கை மரம், சின்ன சின்ன வேஸ்டேஜ் எல்லாமே இதில் போட்டு அரைச்சிக்க முடியும். மேலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனடியாக இந்த மிஷினை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா உங்கள் இடத்துக்கே நம்ம டைரக்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம். அங்கேயே இறக்கி அங்கேயே ஃபிட்டிங், டெமோ எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் சர்வீஸ்க்கான கால் கொடுப்போம். உங்களுக்கு சர்வீஸ் தேவைன்னா இந்த நம்பருக்கே நாங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவோம். At any time please contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.